பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை ஏழு. உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமிக்க கொளிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தோடும் புதிய ஆற்றலோடும் அந்த நாளை ஆரம்பிக்க நீர் எங்களுக்கு உமது வார்த்தைகளை தருவதற்காக உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் எல்லாம் உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது. உமது வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பலன் அடைகின்றோம். உமது வார்த்தைகள் எங்களுடைய ஆத்துமாவுக்கு உணவாக இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நேரங்களிலே உமது வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது, உமது வார்த்தைகளை பின்பற்றக்கூடிய நேரத்திலே நீர் எங்களை மிகவும் கவனத்தோடு கண்காணித்து ஒரு ஆசிரியர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை நீர் அமைப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் அனைவரும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம் நன்றி செலுத்துவதற்காக. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களை அரவணைத்து உமது வழியில் எங்களை நடத்தியிருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் செல்லக்கூடிய அந்த பாதைகளில் வான தூதர்களை வைத்து எங்களை பாதுகாத்திருந்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் செல்லக்கூடிய வழிகளையும் நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் நீர் கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவத்தில் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே பத்து கட்டளைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு இரண்டு கட்டளைகளையும் கொடுத்து அதை பின்பற்றக்கூடிய ஒரு வழிகளை அமைத்து தந்திருக்கின்றீர். எனவேதான் நாங்கள் உமது கட்டளைகளை கடைபிடிக்கும் பொழுதும் உமது பிள்ளைகளாக நாங்கள் உருமாறி விடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஆயிரக்கணக்கான மக்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிகாலையிலே எழுந்து உமது பாதத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி மன்றாடிக் கொண்டு இருக்கிறார்கள். எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்றும் அவர்கள் தங்களுக்குள்ளேயே ஒரு தீர்மானத்தை வைத்துக் கொண்டு அந்த தீர்மானத்தை உமது திரு சமூகத்தில் வைத்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே, அவர்களுடைய தீர்மானத்தை ஆய்ந்து அறிந்து நீர் அற்புதங்களை செய்திடுவீராக. அவர்கள் எல்லோரையும் நீர் பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நான் பாவி என்று தன்னுடைய பாவங்களை உணர்ந்து உம்மை தேடி வந்து உமது பொற்பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி மன்றாடிக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் உம்மை தேடி வந்திருக்கிறவர்கள் உமது அன்பு பிள்ளைகள் என்பதை நீர் மறக்காமல் அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். நாங்கள் வாசிக்கின்றோம் யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையிலே, ஓ யாரெல்லாம் உமது மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களை உமது பிள்ளைகளாக மாறக்கூடிய உரிமையை நீர் கொடுத்திருக்கின்றீர். அவர்களை கற்பத்தின் கனியிலிருந்தே ஆசீர்வதித்திருக்கின்றீர் என்று வாசிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய பாவம் கரும் சிவப்பாய் சிவந்திருக்கின்றன. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அருளையும் ஆற்றலையும் இழந்து போய் இருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் மறந்து போய் உலகத்திற்கு பின்பாக சென்று ஆண்டவரே சாத்தானுடைய கரத்தில் வீழ்ந்து கிடந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது பொற்பாதத்தை பற்றி பிடித்து ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பாதத்தில் இருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக எங்களுக்கு ஒரு மாற்றம் கடந்து வரும் என்பதை உணர்கின்றோம். யோபு புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தை வாசிக்கும் பொழுது, காயப்படுத்தினாலும் கட்டு போடுபவர் அவரே, அடித்தாலும் ஆற்றுகின்ற கை அவரதே. ஆம் தகப்பனே, நீர் எங்களை ஆற்றுகின்றீர், நீர் எங்களுக்கு கட்டு போடுகின்றீர், நீர் எங்களை பலப்படுத்தி வழிநடத்துகின்றீர். எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களை தாங்கிக் கொள்வீராக. நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்று போய்விடாதபடி உம்மை நோக்கி இருந்து ஜெபிக்கக்கூடிய அந்த பலத்தையும் ஆற்றலையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து இந்த நேரத்திலே உம்மை நோக்கி உருக்கமாக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரங்களில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களை பலப்படுத்திடுவீராக. ஏனென்றால் அவர்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், உயிருள்ள தெய்வத்தை நாடி வந்திருக்கிறார்கள். அவர்களின் ஆண்டவரிடம் நான் கேட்பேன், இந்த நாளிலே ஆண்டவரிடம் மன்றாடுவேன், எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொள்வேன் என்கின்ற விசுவாசத்தோடு வந்திருக்கிறார்கள். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று. ஆம் தகப்பனே, உம்மை நோக்கிதான் நாங்கள் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு செவி கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் எங்களுக்கு நீர் விளக்கி கூறி இருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் எந்த ஒரு அவமானமும் அடைந்து விடாதபடி, நிந்தைக்குள் விழுந்து விடாதபடி யார் யாரெல்லாம் எங்களை அவமானப்படுத்தினார்களோ அவருக்கு அவர்களுக்கு முன்பாக எழுந்து நடந்து ஆண்டவரே அவர்களுக்கு முன்பாக நாங்கள் வாழ்ந்திருக்க செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். ஏனென்றால் யோவேல் இரண்டு இருபத்தி ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக்க மாட்டார்கள் என்று. ஆம் தகப்பனே, நீர் யாரையும் எந்த ஒரு பிள்ளைகளையும் நிந்தைக்கு உள்ளாக்க விடக்கூடிய தெய்வமாக இருப்பது இல்லை. ஒவ்வொரு பிள்ளைகளையும் சுற்றி வான தூதர்கள் அக்கினியாய் இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலும் அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே மருத்துவ படிப்பை படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் தங்களை அர்ப்பணித்து இந்த நேரத்திலே உமது பாதத்தில் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாருடைய ஜெபமும் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கேட்டு இந்த நாளிலே அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் படிக்கக்கூடிய படிப்பில் இருந்து கற்றுக்கொண்டு நியாயத்தோடும் உண்மையோடும் பணியை செய்வார்களாக. பணத்திற்கு ஆசைப்பட்டு மனிதர்களை ஏமாற்றி விடாதபடி அவர்கள் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே பெரியவர், நீரே வல்லவர், நீரே பரிசுத்தராய் இருக்கின்றீர் சுவாமி. ஆண்டவரே, நீர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தம் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வீழ்ந்து விடாதபடி நாங்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் உமது திருப்பாதம் அமர்ந்து நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், என் ஆண்டவருடைய நோய்களை குணமாக்குவார் என்கின்ற விசுவாசத்தோடு ஆண்டவரே ஆன்மீக வாழ்க்கையிலே உம்மை தொட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் உமது தொடுதலை உணர்வார்களாக. நோய்களில் இருந்து விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, போர் முனைகளிலும் இயற்கை சீற்றங்களிலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய முலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுக் கொடுத்து உமது மகனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ எங்களை உருமாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.